IBC Tamil செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்க, கரு ஜெயசூரிய மற்றும் இரா சம்பந்தன் ஆகியோர் இணைந்து தமிழீழத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் பவித்ரா வன்னியாராச்சி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், தமிழீழத்தை உருவாக்கும் முயற்சியில் பிரதமர் ரணில், கரு ஜெயசூரிய மற்றும் இரா சம்பந்தன் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர். கடந்த காலத்தில் பிரதமர், சபாநாயகர், முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஒன்றிணைந்து நாட்டில் மீண்டும் ஈழத்தை உருவாக்கும் நோக்கிலேயே செயற்பட்டனர். இதற்காகவே சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டுவர இந்த மூவரும் தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் இதனை நிறைவேற்ற தமது தரப்பு ஒருபோதும் இடமளிக்காது. கடந்த காலத்தில் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிட தமக்கு உரிமை மறுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு JVPயின் கைகளிலேயே நாடாளுமன்றம் காணப்பட்டது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, கரு ஜெயசூரிய, சம்பந்தன் ஆகிய இந்த மூவரின் கைகளில் சிக்கொண்டிருந்தது. எனினும் தற்போது அந்த நிலைமை மாறியுள்ளது. தற்போது மஹிந்த ராஜபக்ஷ எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் விடுதலை பெற்றுள்ளது. இனி மக்களின் உரிமையை வென்றெடுக்கும் தமது போராட்டம் தொடரும் என அவர் மேலும் தெரிவித்தார்.